எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து யார் இந்த முதற் கடவுள், அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்துப்போம். நீங்கள் நினச்சிக்கிற மாதிரி முதற் கடவுள் வந்து விநாயகர் பெருமான் என்று எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, உன்னோட மூளை தான் உன்னோட முதற் கடவுள். இந்த மூளையை தான் விநாயகர் தத்துவமாக உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா உனக்கு அனைத்து விதமான ஆற்றலும் எங்கேருந்து வருதுன்னா உன்னோட மூளையிலிருந்து தான் வருது. பாற்கடல் கடையும் போது எதை மையமாக வச்சு கடைவாங்கன்னா மொத்தம் அது அடியில் இருக்கிற ஆமை. மத்து என்பது உன்னோட சூசும நாடி, ஆமை என்பது உன்னோட மூளை. மூளைக்குள்ளே ஓட்டுக்குள்ளே அஞ்சு புலன்கள் எட்டி பார்க்குற மாதிரி ஒரு கான்செப்ட் மறைப்பொருளாக வச்சுருப்பாங்க. நீ உண்மையான ஆன்மீகம் எதுனா, உன் ஆன்மாவை எது மூலியமாக எழுப்பணும்னா, எங்கே செலுத்தணும்னா உன் மூளைக்குள்ளே தான் நீ செலுத்தணும். ஏன்னா உன் மூளையிலேருந்து தான் எல்லா ஆற்றலும் இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்படுது. நீ பார்க்குறது, பேசுறது, சிரிக்கிறது எல்லாமே உன் மூளை டிசைனிங் தான். அப்போ உன்னோட முதற் கடவுள் எதுனா உன்னோட மூளை. இப்போ விநாயகர் தத்துவோட மூளையோட அமைப்பு எப்படி இருக்குதுன்னா, ரெண்டு காது, பெரிய காது இருக்குல்ல, அது ரெண்டு காதும் வலது மூளை இடது மூளை. அந்த தும்பிக்கை வந்து உன்னோட முதுகு தண்டு. உன் மூளையில் என்ன இருக்கோ அதே தான் உன்னோட உடல் உறுப்பும் அமைஞ்சிருக்கும். இதுதான் உன்னோட முதற் கடவுள் எதுனா உன்னோட பிரெயின். அப்போ நீ எதை வணங்கணும்? உன்னோட பிரெயினை தான் நீ வணங்கணும். சரி, இந்த பிரெயின் எந்த இடத்துல இருந்தால் அமைதியாக இருக்கும், அதாவது எந்த சூழ்நிலையில் இருந்தால் இந்த பிரெயின் அமைதியாக இருக்கும்னா இருள். இருட்டில் தான் இந்த பிரெயினோட தன்மை வந்து சாந்தமாகவும் அமைதியாகவும் இருக்கும். வெளிச்சத்தை பார்த்தா இந்த பிரெயின் எழுந்துக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்கள் மனசை சாந்தமாகவும் அமைதியாகவும் வைக்க தந்தால் நீங்கள் இருட்டு அறையில் தான் இருக்கணும். அதில் இருந்து நீங்கள் பழகுனீங்கன்னா உங்கள் பிரெயினுக்கு போதுமான ஆற்றல் உங்கள் மூளைக்கு கிடச்சிடும். அப்போது உன்னோட முதற் கடவுள் எதுனா உன்னோட மூளையை நீ பார்த்து பார்த்து பழகணும். அதுதான் உன்னோட முதல் கடவுள். நீ நினைக்கிற மாதிரி விநாயகர் பெருமான் வந்தார், அவர் எல்லாரும் அருளும் கொடுத்தாருன்னா உன் மூளைக்குள்ளே தான் அந்த ஆற்றலெல்லாம் மறைஞ்சிருக்கு. யார் தன் சொந்த மூளையை எவன் திரும்பி பார்க்குறானோ அவனுக்கு எல்லா ஆற்றலும் அவனுக்கு கிடைக்கும். ஆற்றல் என்பது வேறு ஒன்றும் இல்லை, உன்னோட எண்ண அலைகள் தான். உன் எண்ணங்கள், உன் எண்ண அலைகள் மாற மாற மாறதுனால தான் நீ உன்னோட செயல் மாறுது.
இப்போ உன்னோட எண்ண அலைகளை நீ நல்ல விதமாக வச்சுருந்தீங்கன்னா உன்னோட செயலும் நல்ல விதமாக இருக்கும். நீ செயல் ஒன்று செய்யறதுனால தான் நீ இருக்கிறன்ற ஒரு தன்மையை உனக்கு புரியுது. செயலே இல்லைன்னா நீ இல்லை. அப்போது உன் மூளையை எவ்வளோக்கு எவ்வளோ ஆக்டிவேஷனாக வைக்கிறியோ அவ்வளோக்கு எவ்வளோ உன்னோட செயல்பாடு நல்லாயிருக்கும். இதை தான் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போன முதற்கடவுள் யாருன்னா உன்னோட மூளை. அதான் மூல கணபதி, முதற்கடவுள். நன்றி, வணக்கம்.